வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து உயிர் நீத்த திலீபனின் 38வது நினைவேந்தல் வாரம் தற்பொழுது வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் திலீபனின் வழியில் வருகிறோம் என்று முன்னெடுக்கப்படுகின்ற ஊர்தி பவனி மன்னார் சென்றடைந்துள்ளது. திலீபனின் உருவப்படம் தாங்கிய ஊர்தி கடந்த ஒரு வார காலமாக வடகிழக்கில் அஞ்சலிக்காக பயணிக்கின்ற நிலையில் மன்னாருக்கு சென்றுள்ளது. மன்னார் நகர பிரதான சுற்றுவட்ட பகுதியில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக ஊர்தி நிறுத்தப்பட்டதுடனும் அதனைத் தொடர்ந்து மன்னார் நகர பேருந்து தரிப்பிடத்திலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையிலும் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து 2 நிமிட அகவணக்கம் செலுத்தி உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து ஈகைச்சுடனை ஏற்றி தியாக தீபத்திற்கு உணர்வுபூர்வ ரீதியாக அஞ்சலி செலுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தனது சகோதரரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்துள்ளார். நேற்று மதியம் அவரது இல்லத்தில் தனது மனைவியுடன் சென்று கோட்டபாய ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவுடன் நீண்ட நேரம் உரையாடியுள்ளார். 2.5 மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்த குறித்த கலந்துரையாடல் குடும்ப விவரங்கள் குறித்தும் கவனம் செலுத்தியது. மேலும் தற்போதைய அரசியல் நிலைமை குறித்தும் சில விவாதங்கள் நடந்ததாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தங்கால இல்லத்தில் மஹிந்த ராஜபக்சவுடன் 2.5 மணி நேரத்திற்கு மேலாக செலவிட்ட கோட்டபாய ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவுடன் மதிய உணவையும் உண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பிறகு கோட்டபாய ராஜபக்ச கொழும்புக்கு திரும்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டு மக்களின் சொத்துக்களை சூறையாடிய அரசியல்வாதிகளுக்கு மன்னிப்பு கிடையாது என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் சட்டத்தின் பிடிக்குள் இருந்து தப்ப முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் மோசடிகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் அரசாங்கம் உறுதியாகியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் எந்தவித அரசியல் தலையீடுகளுமின்றி நீதித்துறை செயல்படும் எனவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பிரகடனத்தை டிஜிட்டல் வடிவத்தில் சமர்ப்பிக்க கால அவகாசம் கோரி கையூட்டல் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவிடம் எழுத்துப்பூர்வமாக கோரிக்கை விடுத்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் தனது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பட்டியலை கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு சமர்ப்பிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பக மாவட்ட அமைப்பாளர் வருண தீர்த்த ராஜபக்ச தெரிவித்தார். அதன்படி நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகனதீர இந்த பட்டியலை கையூட்டல் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவுக்கு அனுப்பியுள்ளார். இருப்பினும் குறித்த ஆணைக்குழு தனது வலைதளத்தில் டிஜிட்டல் வடிவத்தில் பிரகடனத்தை காண்பிக்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தது. அதன்படி சஜித் பிரேமதாசா தனது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை டிஜிட்டல் வடிவத்தில் சமர்ப்பிக்க கால அவகாசம் வழங்குமாறு கையூட்டல் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் காற்று மாசுபாட்டை குறைக்க அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு மேல்முறையீட்டு நீதிமன்றம் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த மருத்துவர் உமா சுகி நடராயா தாக்கல் செய்த மனு ஒன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகளிடம் மேல்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் யாழ்ப்பாண பகுதியில் காற்று மாசுபாட்டை குறைப்பதில் சுற்றுச்சூழல் சட்டங்களில் விதிகள் பின்பற்றப்பட்டுள்ளதா என்று விசாரித்தார். யாழ்ப்பாணத்தில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை தடுக்க கட்டளை சட்டத்தில் விதிகளின்படி நடவடிக்கை எடுக்குமாறு நீதிபதிகள் அமர்வு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு தெரிவித்தது. இதற்கு மத்திய சுற்றாடல் அதிகார சபை தேவையான ஆதரவை வழங்க வேண்டும் என்றும் தலைமை நீதிபதி கூறினார். யாழ்ப்பாண பகுதியில் சுற்றுச்சூழலில் வெளிப்படும் குப்பைகள் மற்றும் இரசாயன கழிவுகளால் காற்று மாசுபாடு ஏற்படுகிறது என்றும் அந்த சூழ்நிலையை தடுக்க பிரதிவாதிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிய சம்பந்தப்பட்ட மனுவை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அரிசிக்கான தட்டுப்பாடு இல்லை என அரசாங்கம் மீண்டும் அறிவித்துள்ளது. கீரிச்சம்பா அரிசிக்கான தட்டுப்பாடு மற்றும் அதன் விலை தொடர்பான சர்ச்சைகள் நிலவுகின்ற நிலையில் வர்த்தக வாணிப பிரதி அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் வழமையாக அரிசிக்கு குறிப்பிடத்தக்க அளவு தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஒரு கிலோ கீரிச்சம்பா நெல் 132 ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்பட வேண்டும் என அறிவித்த போதிலும் பாரிய அளவிலான ஆலை உரிமையாளர்கள் அதனை 170 ரூபாயிலிருந்து 175 ரூபாவுக்கும் கொள்வனவு செய்துள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அந்த விலையில் அரசாங்கம் நிர்ணயித்த 260 ரூபாவுக்கு ஒரு கிலோ கீரிச்சம்பா அரிசியை விற்பனை செய்ய முடியாமல் போயுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே அவர்கள் கீரிச்சம்பா அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்ய முயற்சித்து வருவதாகவும் வர்த்தக வாணிப பிரதி அமைச்சர் ஜெயவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு விழா இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளும் உரையாற்ற வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் மறைந்த அரசியல் தலைவர்களுக்கு அஞ்சலி செலுத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்காவும் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு விழா இன்று கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கா மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்களின் பங்கேற்புடன் நடைபெற உள்ளது. மேலும் அனைத்து கட்சி அரசியல் கட்சிகளுக்கும் இந்த நிகழ்விற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு விழா ஒன்றாக நிற்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம், அனைத்து சக்தியையும் ஒன்றிணைப்போம் என்ற கருப்பொருளில் கொண்டாடப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரச பதவிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் முன்னாள் தொழிற்சங்க தலைவர்களான தற்போதைய அமைச்சர்களால் மின்சார சபை ஊழியர்களது தொழிலுக்கு பொறுப்பு கூற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரச சேவையை வலுப்படுத்துவோம், அரச ஊழியர்களை பாதுகாப்போம் என்று வழங்கிய வாக்குறுதிகளை நம்பி பெரும்பாலான அரச ஊழியர்கள் தற்போதைய திசை காட்டி அரசாங்கத்திற்கு வாக்களித்தன. எனினும் இன்று மின்சார சபையில் 23,000 பேர் தொழிலுக்கு பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அரசாங்கம் அவர்களது தொழிலுக்கு பொறுப்பேற்காது என்றும் அவர்கள் தானாக முன்வந்து ஓய்வு பெறலாம் என்றும் அதிகாரிகள் கூறுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிகாரத்தில் இல்லாத போது இந்த தொழிற்சங்க தலைவர்கள் மின்சார சபை ஊழியர்கள் 23,000 பேரது தொழிலை பாதுகாக்க உயிர் தியாகம் செய்யவும் தயாராக இருந்தனர். ஆனாலும் இன்று அதிகாரத்துடன் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போது மின்சார சபை ஊழியர்களின் உரிமைகளை பாதுகாப்பதை விடுத்து ஆட்சியை பாதுகாக்கும் நோக்கில் செயல்பட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். மறைந்த நடிகர் ரோபோ சங்கரின் உடல் தகனம் செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ரோபோ சங்கர் நேற்று முன்தினம் இரவு காலமானார். அவரது மறைவுக்கு திரைப்பிரபலங்கள், அரசியல்வாதிகள் என பலரும் இரங்கல் தெரிவித்தனர். இந்த நிலையில் ரசிகர்கள் மற்றும் உறவினர்களின் பார்வைக்கு பின்னர் வடசரவாக்கத்தில் உள்ள வீட்டிலிருந்து அவரது உடல் ஊர்வலமாக மின் மயானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அவருக்கு இறுதி மரியாதை செலுத்திய பின் உடல் தகனம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயின் வீட்டில் மர்ம நபர் புகுந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நேற்று மாலை விஜயின் வீட்டுக்குள் நுழைந்த குறித்த வாலிபர் மொட்டை மாடிக்கு சென்று அமர்ந்து கொண்டிருந்தார். இதை பார்த்த பாதுகாப்பு பணியில் இருந்த வீட்டு காவலாளிகள் அந்த வாலிபரை பிடித்து நிலக்கரை காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். விசாரணையின் பின்னர் குறித்த இளைஞன் கடந்த 4 ஆண்டுகளாக மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. விஜயை பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் குறித்த இளைஞர் வீட்டுக்குள் நுழைந்ததாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உடனடியாக போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையின் தீர்மானம் தோல்வியடைந்துள்ளது. அமெரிக்கா மீண்டும் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தீர்மானத்தை தோல்வியடைய செய்துள்ளது. முன்னதாக ஐநா பாதுகாப்பு பேரவையில் 15 உறுப்பினர்களில் 14 நாடுகளால் இந்த தீர்மானம் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த தீர்மானத்திற்கு எதிராக அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.